அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாதம் மாதம் ரூபாய் 1000 பெறும் பெண்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு, புதிய மாற்றங்கள், மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் மூலியமாக மாதம் மாதம் மகளிருக்கு ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வராங்க. குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் விண்ணப்பித்த நபர்களுக்கும் வழங்கப்பட்டு வராங்க. அதாவது மாதம் மாதம் ரூபாய் 1000 வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள அனைத்து பெண்களுக்கும் வழங்கப்படும் தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் அனைவருக்கும் கட்டாயம் ரூபாய் 1000 வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே ரூபாய் 1000 வழங்கப்பட்ட நிலையில் மீண்டும் ரூபாய் 1000 உயர்த்தப்படுமா என அறிவிக்கப்பட்டனர். அதாவது இப்போ ரீசெண்டாக லோக்சபா எலெக்ஷன் வரதுனால மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 வழங்கப்பட்ட நிலையில் இதன் உரிமை தொகை உயர்த்தப்பட்டு ரூபாய் 1500ஆக கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுக்க உள்ளதாக திட்டமிட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதாவது மாதம் மாதம் ரூபாய் 1000 கொடுக்கப்பட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக லோக்சபா எலெக்ஷன் வரதுனால மாதம் மாதம் ரூபாய் 1500 வழங்கப்படுவதற்கான திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த உள்ளதாக தற்போது திட்டமிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ஜனவரி மாதம் மேலும் சில பெண்களுக்கு பணம் வழங்கப்பட்டு வராங்க. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக 11.8 லட்சம் பேர் மீண்டும் விண்ணப்பம் செய்துள்ளனர். அதன்படி அக்டோபர் இறுதி வரை இவர்கள் கொடுத்துள்ளனர். இப்போது 1.7 கோடி பேருக்கு இந்த பணம் தற்போது கொடுக்கப்பட்டு வராங்க. ஏற்கனவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில், குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்பிற்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் இவர்களுக்கு ஆண்டிற்கு ரூபாய் 12,000 உரிமை தொகை வழங்கும் திட்டம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டமானது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி வாழ்க்கை தரத்தை உயர்த்தி சமூகத்தில் அவர்கள் சுயமரியாதையோடு வாழ்வதற்கு உயரிய நோக்கம் கொண்டது.
உயிர்.
கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் 1,63,00,000 விண்ணப்பங்கள் அரசுக்கு வந்த நிலையில் தற்போது 1,06,50,000 விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இப்போது 1,07,50,000 விண்ணப்பங்கள் தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மீண்டும் ரூபாய் 1000 உயர்த்தப்பட்டால் கண்டிப்பாக அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஒரு மாதத்திற்குள் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.